சமாதானத்தின் நற்செய்தியுடன் மலரும் நத்தார் பண்டிகையை வரவேற்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள shakthi sirasa நத்தார் வலயத்தின் மூன்றாம் நாள் இன்றாகும்.
கொழும்பு இரண்டு பிரீப்ரூக் பிளேஸில் அமைந்துள்ள எம் டி வி எம் பி C தலைமையக வளாகம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் ஐந்து வலயங்களாக பிரித்து நத்தார் வலயம் அமைக்கப்பட்டுள்ளது. நத்தார் வலயத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற வான வேடிக்கை பார்வையாளர்களை கண்கவர வைத்தது.
Jingle bell, jingle bell rock. Jingle bells chime in jingle bell time. Dancing and prancing in Jingle Bell Square.
கண்கவரும் மின் விளக்குகளால் பிரம்மியமான நத்தார் வரம் அமைக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களுக்கு இங்கு தனிப்பட்ட பகுதி அமைக்கப்பட்டுள்ளதுடன் சர்வதேச தரத்திலான பல விளையாட்டுகளும் இடம்பெற்று வருகின்றன.
Jingle bell time is a swell
பரிசல்களுடன் நத்தார் தாத்தாவும் இதன்போது சிறுவர்களை சந்திக்க உள்ளார்.
sleigh. Giddy up, jingle horse, pick up your feet. Jingle around the clock.
Bethlehem தொடர்பான நிகழ்வுகளையும் இதன்போது பார்ப்பதற்கு ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளன.
That's the jingle bell rock. Jingle bell.